சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ளும் பொழுது மக்கள் எடப்பாடி பழனிசாமியை விரட்டி அடிப்பார்கள் என்ற செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியே கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அதிமுகவின் தொண்டர்களை விரட்டியடிப்பார்களா? அதற்கு என்ன காரணம் என்பதை முதலில் பார்த்துவிடலாம். அதிமுகவின் மிக முக்கியமான நபர்தான் செங்கோட்டையன். கிட்டத்தட்ட ஒன்பது சட்டசபை தேர்தலை சந்தித்துள்ளார். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அதிமுகவில் பயணித்து வருகிறார். திடீரென்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனை நீக்கியுள்ளார். தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சார சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக கோபிச்செட்டிப்பாளையத்தை இரண்டாம் கட்ட பிரச்சாரமாக தேர்வு செய்துள்ளார். தற்பொழுது செங்கோட்டையனை நீக்கியதற்கு பிறகும் செங்கோட்டையன் அவர்கள் இல்லாமலே கோபிச்செட்டிப்பாளையத்தில் தனக்கான ஆதரவுகள் இருக்கிறது என்பதை மக்களிடம் காண்பிக்கும் வகையில் இன்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் கார் உள்ளே வந்தால் நாங்கள் வழிமறைப்போம், எடப்பாடியை விரட்டி அடிப்போம் என்று ஒரு சிலர் சமூக வலைதளங்களில் கூறி வருகிறார்கள். நேற்று ஈரோட்டிலும் கோபிச்செட்டிப்பாளையத்திலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் செங்கோட்டையனை ஆரவாரமாக உபசரித்து அவரை வரவேற்றது மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி செங்கோட்டையனுக்கு ஏற்பட்டது. அதாவது ஐம்பது ஆண்டு காலம் அதிமுகவில் இருந்தாலும் கட்சி தலைவருக்கான தொண்டர்களது வரவேற்பு என்பது இருக்கத்தான் செய்யும். ஆனால் செங்கோட்டையன் அவர்களுக்கு நேற்று நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சி என்பது ஒட்டுமொத்த திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வரவேற்பு என்பது நிச்சயம் தமிழக அரசியலில் ஒரு மாற்றத்தை செங்கோட்டையன் அவர்கள் உருவாக்குவார். கோபிச்செட்டிப்பாளையம் செங்கோட்டையனின் கோட்டையாக தற்பொழுது மாறியுள்ளது. இதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரம் சுற்றுப்பயணம் நிச்சயமாக அவருக்கு தோல்வியே தான் முடியும். அவரை மக்கள் விரட்டியடிப்பார்கள் என்று சமூக வலைதளங்களில் கூறி வருகிறார்கள். பெரும்பான்மையான அதிமுகவின் தொண்டர்கள் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக இருப்பதால் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தாலும் கூட அதிமுகவின் தொண்டர்கள் அவரது பக்கம்தான் இருக்கிறார்கள் என்ற தகவல் உண்மையா? உங்களது கருத்துக்கள், அதாவது அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். செங்கோட்டையனுக்கு உங்களது ஆதரவா அல்லது அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியே வெற்றியடைய வைப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவீர்களா அல்லது எடப்பாடி விரட்டியடிப்பது சரியா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.